வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Puducherry 9 வயது குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கொடூரம் இழைக்கப்பட்டு உயிரே எடுக்கப்பட்டிருக்குல்ல, இந்த வழக்கில் தொடர்புடைய அந்த 2 பேரோட ஃபோட்டோ எப்போ ரிவியல் பண்ணுவீங்கன்னு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்களே, இந்த ஷோவில் அதை ரிவியல் பண்ண போகிறேங்க ஃபார் the first time. அது மட்டும் இல்லை, இந்த கேஸோட நகர்வு இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். புதுச்சேரி கள நிலவரத்தை பற்றி பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம புதுச்சேரியில் சுற்றுலாவுக்கு பேர் போன இடமா இது வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் இதுக்கப்புறம் போதைக்கு பேர் போன இடம்னு சொல்கிற மாதிரி மாற்றி விட்டுருக்காங்க. இந்த 2 பேர் இருக்காங்களே, அந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடையதாக சொல்லப்படுற அந்த 2 பேர். இதில் ஒருத்தன் சரியான ட்ரக் அடிக்டாங்க, சின்ன பையன், 19 வயசு தான் ஆகுது அவனுக்கு. இன்னும் இந்த சந்தேக நபர்கள் சில பேர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட கொஞ்சம் நூல் பிடிச்சி போனீங்கன்னாக்கா ட்ரக்கு சார்ந்த மோகம் அவங்களுக்கும் இருக்கா மாதிரி தகவல் ஒன்றுனா வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க இப்போ வரைக்கும் இந்த கேஸில் டைரெக்டாக குற்றவாளிகள் தான், இவங்களும் தொடர்பு பட்டிருக்காங்கன்னு ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படலை. அதனால தான் சந்தேக நபர்கள்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கு மத்தியில் இன்னைக்கு காலையில் புதுச்சேரி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகமும் அழுதது. காரணம், அந்த பிஞ்சு இருக்குல்லங்க, அந்த 9 வயசு குழந்தை, அந்த குழந்தையோட பூத உடல் இன்னைக்கு இறுதி ஊர்வலமாக எடுத்து வரப்படுச்சு. நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த இறுதி ஊர்வலத்தை மையமாக வச்சு எந்த விதமான பெரிய கலவரமும் மூன்றக்கூடாதுன்னு போலீஸ் பாதுகாப்பை பார்க்கணுமே, அவ்வளோ பேருங்க. அந்த அளவுக்கு தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம்லாம் கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி வரும்ல, ஸ்கூலை சூறையாடுன முத கொண்டு எவ்வளோ விஷயம் நடந்துருந்துச்சு. இந்த சிறுமியோட வீட்டில் ஆரம்பித்து பாப்பம்மாள் கோயில் சுடுகாடு இருக்குல்ல, அது வரைக்குமே இந்த இறுதி ஊர்வலம் அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் அண்ட் உறவினர்கள் மட்டும் இல்லை, அந்த இறுதி ஊர்வல நிகழ்வுல கலந்துக்கிட்ட நிறைய தாய்மார்கள் கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. மாரில் அடிச்சுக்கிட்டு கதறி அழுதாங்க. எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்குது, நாளைக்கு நாங்கள் எப்படி இந்த குழந்தைய பாதுகாப்பாக வளர்க்க போகிறோமோ தெரியலையேமான்னு சொல்லிட்டு அப்படி அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த இறுதி ஊர்வல நிகழ்வை முழுமையாக பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் மிகப்பெரிய வலியை கொடுக்கும். என்னாச்சுன்னா, எல்லாருமே இந்த இறுதி ஊர்வல நிகழ்வு சார்ந்து அந்த பூத உடல் உயிரோடு இருக்கும்போது பிடிச்ச பொருட்கள்னு சொல்லிட்டு சில விஷயங்களை ஒன்றா சேர்த்து வச்சுருப்பாங்க அந்த ஃபைனல் ஜேர்னியில். அது மாதிரி இந்த குழந்தைக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வேறு என்னங்க இருக்க முடியும்? இந்த டெடி பேர் இருக்குல்ல அது, அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு அந்த குழந்தை பயன்படுத்தின புத்தகம் இருக்குல்ல இது, அப்புறம் இந்த பென்சிலாக போட்டு வைக்கிற பாக்ஸ் இருக்கும் பாருங்க இது, டிஃபன் பாக்ஸு பிளாஸ்டிக்கில், இது எல்லாமே அங்கே இருந்துச்சு. அந்த குழந்தையோட பிரேதத்துக்கு கூட இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இறுதி ஊர்வலம் அந்த ஒரு வழியாக சுடுகாடை வந்து அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த குழிக்குள்ளே இறக்குறாங்க, அந்த குழந்தையோட பூத உடலை இறக்குறாங்க. இவ்வளோதாங்க மொத்தமே உடம்பு. அந்த மூட்டை கட்டி போட்டு கால் எழுந்து எடுத்தாங்க பார்த்தீங்களா, அப்புறம் அதே காட்சி தான். ஒரு பெட்ஷீட்டில் அந்த குழந்தையோட பூத உடலை அப்படியே குழிக்குள்ளே ஒவ்வொருத்தராக மாறி இறக்குறாங்க.
இறக்கி உள்ளே வச்ச பிற்பாடு அந்த பொருட்கள்லாம் சொன்ன பாருங்க, இறுதி ஊர்வலம் வண்டி மேலே வந்துச்சுல அந்த பூத உடலோடு சேர்ந்து அந்த பொருட்களும் ஒன்று ஒன்றா குழந்தையோட அந்த பிரேதத்து பக்கத்திலே வைக்கப்பட்டு மூடப்படுது. இப்படி தான் அந்த குழந்தையோட இறுதி ஊர்வலமும் நல்லடக்கமும் அமைஞ்சிருந்துச்சு. போலீஸ் இந்த குழிக்கிட்ட யாரையும் நெருங்கவே விடலை. இந்த பாருங்க எப்படி அரணா காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட அந்த மனித சங்கிலி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் ஒவ்வொரு போலீஸும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சபடியே கிட்ட யாரையுமே பெருசாக நெருங்க விடலை. அந்த அளவுக்கு ஒரு இரும்பு வளையம் பூட்டின மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வையே நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த காட்சிலாம் யாராக இருந்தாலும் டிஸ்டர்ப் ஆவீங்க, அப்பேற்பட்ட காட்சி தான் இது. அந்த குழந்தைக்கு பிடிச்ச பொருட்கள்னு இதையும் அந்த குழந்தையோடு சேர்த்து இறுதி ஊர்வலமாக அமுச்சு வைக்கிறதெல்லாம் எந்த ஒரு பேரண்ட்டும் அவங்க இருக்கும்போது அவங்க குழந்தைங்களுக்கு இப்படி நடக்கிறத பார்க்கவே கூடாதுங்க. இந்த தெரியுதா மூஞ்சி ஒருத்தன், இவன் தான் கருணாஸ், காக்கா என்கிற கருணாஸ். 19 வயசாங்க இவனுக்கு. இவனோட அப்பா பேர் முனுசாமி, முத்தியால்பேட்டை இருக்குல்ல புதுச்சேரி, அந்த பகுதியை சேர்ந்தவன் தான். இன்னொரு நபர் இப்போ குற்றச்சாட்டப்பட்டிருக்கான் பாருங்க, பேர் விவேகானந்தன். முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தான் அப்பேற்பட்ட மகானோட பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான வேலை. 56 வயசுங்க இந்த ஆளுக்கு. இவரோட அப்பா பேர் கோபால், அதே முத்தியால்பேட்டை இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். இந்த அளவுக்கு டேட்டா எப்படி வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி போலீஸ் ஒரு ப்ரெஸ் ரிலீஸை வெளியிட்டிருக்காங்க. அதில் தான் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க இவங்க யார், அவங்க வயசு என்ன, இவங்களோட அப்பா பேர் என்னன்னு எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கருணாஸாக இருக்கட்டும், அந்த விவேகானந்தனாக இருக்கட்டும், இந்த 2 பேர் மேலேயும் போக்சோ மட்டும் கிடையாது, SC/ST act இருக்குல்ல அதுவும் பாஞ்சிருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு சொல்லுவோம் பாருங்க, இதுவும் சேர்ந்து பாஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு கிட்டத்தட்ட மரண தண்டனை உறுதியாகுது தான். இந்த கேஸில் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படுது அப்படின்னா மரண தண்டனை உறுதி தான். அதை தாண்டி ஏதாவது தயவுதாட்சணியை காட்டப்பட்டா ஒரு வேளை சொல்கிறேன், இந்த POCSO and SC/ST act இதெல்லாம் சேர்ந்து பல வருஷங்கள் ஜெயிலில் இருக்கிற நிலைமையை கொண்டு வந்து விட்டுரும். ஆனால் இப்போ மக்கள் கொந்தளிக்கிறத எல்லா பியூரோக்ராட்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக எதுவாக இருக்கும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அந்த கருணாஸ் ஃபோட்டோ மட்டும் தான் வெளியாக இருக்கா என்ன, அந்த விவேகானந்த ஃபோட்டோ வெளியாகலையான்னு கேட்டிங்கன்னா வெளியாக இருக்க மக்களே, போக போக அந்த முகத்தை உங்களுக்கு ரிவியல் பண்ணுறேன். ஏதோ ஒரு ஃபேஸ் தெரியுதுல்ல, இவர் யாருன்னா முத்தையால்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் காவல் ஆய்வாளராக போஸ்ட்டில் இருந்த ஒருத்தர். ஆனால் இப்போ அவர் அந்த பகுதியில் கிடையாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. இவர் மட்டும் கிடையாது, இந்த முத்தையால்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த எல்லா ஆஃபீஷியல்ஸுமே, it means காவல் நிலைய அதிகாரிகள் ஆரம்பித்து காவலர்கள் வரைக்கும் எல்லாரையும் கூண்டோடு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டரை இஷ்யூ பண்ணியிருக்கிறது இவங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் தரப்புல இருந்து கிடையாதுங்க, சிஎம் உத்தரவிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இப்பேற்பட்ட டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸே நடந்து முடிஞ்சிருக்கு. சிஎம் ரங்கசாமி அவர்கள் இந்த நேரத்தில் இந்த விஷயம் பண்ணது பொதுமக்களுக்கு சற்று ஆறுதல் கொடுக்கறதா ஆளும் தரப்பை சேர்ந்தவங்க கொஞ்சம் அப்படி மேலே தூக்கி சொன்னாலும் டிரான்ஸ்ஃபரோடு முடிக்க வேண்டிய விஷயம் அங்கே இது. ஏன்னா போலீஸார் மெத்தனமாக செயல்படுறாங்கன்றதான் அங்கே இருக்க பொதுமக்கள் தாய்மார்களோட மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விவகாரத்தை இன்னும் தீவிரமாக விசாரித்து டிரான்ஸ்ஃபரோடெல்லாம் நிறுத்தக்கூடாது. ஏன்னா மக்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக அவங்களோட குறைகளை முறையிடுறது போலீஸ்கிட்ட தான். அவங்க என்னென்ன விஷயங்கள் மக்கள் கேட்குறாங்க அதை இறங்கி செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு தானே சம்பளம் வாங்குறாங்க, சும்மா ஒன்றும் சம்பளம் வரலையே. அரசு இயந்திரம் செயல்பட்டுக்கிட்டு இருக்க, அந்த வண்டி நல்லா ஓடுதுன்னா மக்கள் கொடுக்குற வரிப்பணம்ன்ற பெட்ரோல் இருக்கு பாருங்க, அது கரெக்டாக உள்ளே வந்தால் மட்டும்தான் அந்த இயந்திரம் ஓடும். ஆனால் பெட்ரோல் கரெக்டாக வந்துடும், வண்டி ஓடலாம் எப்படி? இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டிஸ்மிஸே பண்ணிருக்கணுன்ற மிகப்பெரிய கூக்குரலும் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்குங்க. சிஎம் ரங்கசாமி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, ஆனால் மக்கள் மத்தியில் இதுக்கு இன்னும் பெருசாக ரீச் கிடைக்கல. அதுக்கு காரணம் வெறும் டிரான்ஸ்ஃபரோட நிறுத்தினது மட்டும்தான். பார்க்கலாம் இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பெருசாக போகுதுன்னு. ஆனால் இந்த முத்தியால்பேட்டை போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் எந்த அளவுக்கு மெத்தனமாக இருந்திருக்காங்க அப்படின்றது சிஎம்மோட இந்த ரியாக்ஷன் இருக்குல்ல, இதில் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அலட்சியத்துக்கு கிடைச்சிருக்க பரிசாக தான் இதை பார்க்க முடியுது. இங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் உங்களுக்கு தெரியுறாருல, இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவர் பேர் கலைவாணன். இவர் தலைமையில தான் எஸ்ஐடியை இப்போ அமைச்சிருக்காங்க. அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குல்ல, இதுக்கான தலைமை இவர் தான். இதுக்கு முன்னாடி பிரஸ் ரிலீஸ் ஒன்று காமிச்சேன் பாருங்க, அதிலே தெளிவாக குறிப்பிட்டு வெளியிட்டாங்க, இது போல் இவர் தாங்க இதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு லீட் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு. விரிவான விசாரணை நடத்துறதுக்கு புதுச்சேரி அரசு முடிவு பண்ணி காவல்துறை அதை எக்ஸிக்யூட் பண்ணுற விதமாக தான் இவரை களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ இவர் தலைமையில தான் அந்த குழு அமைக்கப்பட்டு விசாரணை ஆல்ரெடி அவங்க ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சிறுமியோட உடலுக்கு அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்ட்டு புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்காங்களே, அவங்க நேரில் வந்தாங்க. நேர்லேயே வந்தாங்க, ஓகேவா. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி அங்கே சில கலைபரங்களும் நடந்துச்சுங்க. நிறைய ஊடகங்கள் இதை வெளிச்சம் மூடி காட்டல, பட் அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் அப்படியே உங்க முன்னாடி கொண்டு வரேன்னு. மேடம் வராங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் அங்கே இருந்த மக்கள்லாம் ஆர்ப்பாட்டத்தை வீரியப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க குழந்தைய பறி கொடுத்துட்டு. இந்த வண்டிகள்லாம் தடுத்து நிறுத்துற வேலையவும் அவங்க பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்தில் போலீஸார் வந்து இவங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்த முற்பட்டு மக்கள் போலீஸ்கிட்ட வாக்குவாதம் மேற்கொண்டு அந்த இடமே ஒரு வழி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் கோஷங்கள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அங்கிருந்த மக்கள்லாம். போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்ற டெம்ப்ளேட் கோஷம் இருக்குல்ல, அதுவும் அங்கே பெருசாக எழுப்பப்படுச்சு. அப்போ என்னப்பா தமிழிசை அவர்கள் அந்த குடும்பத்தை பார்க்கலையா, அந்த குழந்தையோட பூத உடலை கடைசியாக பார்க்கலையான்னு கேட்டிங்கன்னா நடந்துச்சுங்க. ஆக்சுவலாக தமிழிசை அவர்கள் உள்ளே வந்து அந்த குழந்தையோட அம்மா இருக்காங்களே, அவங்கள கட்டி அணைச்சி ஒரு மாதிரி அவங்களோட உருக்கத்தை பதிவு பண்ணாங்க. அந்த அம்மா தமிழிசை அவர்களை பார்த்து அப்படி அழுதாங்க. ஏன்னா எந்த வீட்டில் தாங்க இது அடுக்கும், ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைங்க தான் இந்த தம்பதிக்கு. அதில் ஒரு குழந்தை இப்போ அவங்களுக்கு கிடையாது. கண்ணு முன்னாடி பேரண்ட்ஸ் இருக்கும்போதே குழந்தை இறக்குறாங்கன்னா அதெல்லாம் என்ன சொல்ல முடியும். ஸோ ஆளுநர் அவர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இந்த புரோட்டோக்கால்லாம் எதுவுமே பார்க்கலங்க. அவங்களை கட்டி அணைச்ச மாதிரியே தான் தமிழிசை அவர்களும் அங்கேயே இருந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் கிளம்புன தமிழிசை அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட உணர்வுபூர்வமாக சில விஷயங்களை பதிவு பண்ணாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நான் நல குலைஞ்சு போயிட்டேங்க. இந்த ஒரு செய்தி என்னோட காதுகளுக்கு எட்டினதும் இங்கே இருக்க பெண்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன உணர்வு இருக்கோ அதே உணர்வு தான் எனக்கும் இருக்குது. ஒரு தாயாக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் வந்து நிற்கிறது பெரிய ஆறுதல் அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க. விரைவு நீதிமன்றத்தால் மக்களை, இதுதான் முக்கியமான விஷயம். இது நடந்தால் இதுக்கப்புறம் பல வழக்குகள் முடிச்சு வைக்கப்பட இது ஒரு முன்னோடியாக இருக்கலாம். இந்த ஒரு நிகழ்வு விரைவு நீதிமன்றம் அமைக்கப்பட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே தீர்ப்பு வழங்குறதுக்கு நான் அரசை அணுகுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் சொன்னேன் இது முக்கியமான விஷயம்னு. யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய ஹை ப்ரொஃபைல் கேசஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளேயே முடிக்கப்படுதுன்னு நிலைமை வந்துச்சுன்னா அடுத்தடுத்த நிலுவையில் இருக்க வழக்குகள் எந்த அளவுக்கு அப்படியே சருன்னு சரிஞ்சிட்டு வரணும். ஆனால் இதில் ஒரு ஒரு பேரியர் இருக்குது, நம்ம அதையும் பார்க்கணும். எல்லா கேஸும் ஒரே மாதிரி கிடையாது. சில கேஸ்லாம் இடியாப்ப சிக்கல் மாதிரி போய்கிட்டே இருக்கும், துப்பு தொடங்காமல் அஃபிஷியல்ஸ் அப்படி திணறுவாங்க. அது போல் வழக்குகள்லாம் வருஷம் நீண்டு தான் போகும், ஒரு வாரத்துக்குள்ளே வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் குற்றவாளிகள் சிக்கிட்டாங்கன்னு ஆதாரத்தோடு நிரூபணம் செய்யப்படுது அப்படின்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தீர்ப்புன்ற விஷயம் வரவேற்புக்குரியது தான். நிற்க வச்சு சுடணும், அவனுங்களை தூக்கில் ஏற்றணும், இது மாதிரிலாம் இங்கே இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இதையத்தான் நானும் ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வேற யாரும் இல்லை, சிட்டிங் கவர்னராக இருக்கிற தமிழிசை அவர்கள். அதான் முதலே சொல்லிட்டாங்க, நான் ஒரு அம்மாவை தான் இங்கே வந்திருக்கேன்னு. அந்த மக்களோட உணர்வுகளோடு தான் நான் நிற்கிறேன். இது மாதிரி இன்னொரு கொடுமை இனிமேல் நடந்துடவே கூடாது. முத்தியார்பேட்டை காவலர்கள் மீது விசாரணை நடத்தணும், இதுக்கப்புறம் எஞ்சிய காவலர்கள் சார்ந்து ஆக்ஷன் எடுக்கப்படணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மக்களே, இவங்க முகம் அந்த அளவுக்கு பல பேருக்கும் பரிச்சயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காங்களே, அவரோட மனைவி தான் இவங்க. பேர் சௌமியா அன்புமணி அவர்கள். இவங்களுக்கு இந்த ஒரு அடையாளம் கொடுக்கறத விட இவங்களுக்கான தனிப்பட்ட அடையாளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசுமை தாயகம் இருக்குல்ல, இதோட பிரசிடென்ட்டு இவங்க தான். இவங்க இந்த நேரத்தில் சில விஷயங்கள் ஆதங்கப்பட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் பொது வெளியில் உடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். ஏன்னா இவங்களும் பொன் குழந்தைகளை பெற்றவங்க தான். நினச்சாலே கொலை நடுங்குது எனக்கு அந்த சிறுமிக்கு நேர்ந்ததெல்லாம். ரொம்ப பயங்கரமான தண்டனையை அந்த குற்றவாளிகளுக்கு கொடுங்க. தப்பு செய்ய பயப்படுற மாதிரி இந்த தண்டனை இருக்கணும், அந்தளவு கொடூரமாக இருக்கணும். தயவு செஞ்சு சீக்கிரமே இதை செய்யுங்க, அப்போதான் என்ன மாதிரி தாய்மார்களோட மனசு ஆறும் அப்படின்றாங்க. இதுதான் இப்போதைய கால நிலவரம். இவங்க இப்போ கொந்தளிச்சிருக்காங்களே, இதே கொந்தளிப்புல தான் புதுச்சேரி தாய்மார்கள் மட்டும் இல்லை, இந்த செய்தியை கேள்விப்பட்ட உலகவாழ் தாய்மார்களே இந்த மனக்குமுறலை குமரிக்கிட்டு இருக்காங்க. இவன் கருணாஸ் உங்களுக்கு தெரியும். அந்த இன்னொருத்தர் சொன்ன மாதிரிங்க விவேகானந்தா, இவன் தான். அந்த பேரை திரும்ப திரும்ப சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. 56 வயசுங்க இந்த ஆளுக்கு, இந்த வயசுல இந்த வேலை. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆளோட வீட்டில் வச்சு தான் அந்த சிறுமி இது போல் சீரழிச்சாங்க அப்படின்ட்டு இப்போ ஒரு தகவல் வெளியே, அதுவும் பெரிய விஷயமா பேசப்பட்டு இருக்கு. என்னன்னா, குழந்தையோட வீட்டுக்கும் சம்பவம் நடந்த இடம், அப்புறம் அந்த கால்வாய் இருக்கு பாருங்க, குழந்தையோட பிரேதம் கண்டெடுக்கப்பட்டது, இதெல்லாம் மீட்டர்ஸ் கணக்கில் மட்டும் தாங்க டிஸ்டன்ஸு. ஆனால் இதுக்கே 3 நாட்கள் வரைக்கும் போலீஸார் தேடுதலுக்கு எடுத்திருக்காங்கன்னா இது என்னன்னு சொல்றது?
எந்த இடத்துல அலட்சியம்ன்றது சத்தியமாக இந்த இடத்துல பொடி கொடுத்து பார்க்கவே முடியல. சிஎம் அந்தளவு ரியாக்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க ஆஃபீஷியல்ஸே மொத்தமாக கூண்டோடு இடமாற்றம் செஞ்சுருக்காங்கன்னா அப்போ போலீஸ் மேலே தப்பு இருக்குன்றது இங்கே ஊர்ஜிதமாகுது. பட் எங்கேன்ற எக்ஸாக்ட் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட் தான் பேர் கண்டுபிடிக்க முடியல. தமிழிசை அவர்களாக இருக்கட்டும், சௌமியா அவர்களாக இருக்கட்டும், இத்தனை பேரும் சரி, அப்புறம் இந்த புதுச்சேரி களத்தில் போராடிக்கிட்டு இருக்க தாய்மார்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிறாங்களே மரண தண்டனை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தாகணும், மரண தண்டனை ஒரே தீர்வுன்ற மாதிரிலாம். ஆக்சுவலாக தூக்குன்ற மரண தண்டனை பெரும்பாலும் நாடுகளில் இருக்குது. இன்னும் சில நாடுகளில் நீங்கள் அப்படியே ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தூக்க விட சில தண்டனைகளை இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு கண்ட்ரியாக சொல்கிறேன். சைனாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் இது போல் ரேபிஸ்ட்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு மரண தண்டனை தான். அது கூட சில ரேர் கேசஸில் என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ்ட்ரேஷன்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்தில் இருக்க மக்களுக்கு எப்படி சொன்னால் புரியும், காய் அடிக்கிறது மாடுகளுக்கு பண்ணுவாங்க பாருங்க, அதை அந்த ஆணுக்கு பண்ணுவாங்க சைனாவில் சில ரேர் கேசஸில் மட்டும். சவுதி அரேபியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான், பப்ளிக்காக தலையை வெட்டுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, அந்த குற்றவாளிக்கு மயக்க மருந்தை கொடுத்துருவாங்க. ஸோ மயக்க நிலையில் இருக்கும்போது தான் தலையை வெட்டுறது நடக்கும், பொதுவில் நடக்கும். அதான் அதில் highlight. North Korea, Kim Jong Un ஆண்டுகிட்டு இருக்க நாடு இருக்கு, அங்கே என்ன தெரியுமா பண்ணுவாங்க ரேபிஸ்ட்டுக்கெல்லாம், அங்கே மரண தண்டனை நிறைவேற்றுறப்ப ஃபயரிங் ஸ்குவாடை கூப்பிட்டுருவாங்க. அந்த குற்றவாளி நிற்க வச்சு உடம்ப சல்லடை மாதிரி ஓட்ட போட்டுருவாங்க. அப்படி துப்பாக்கி தோட்டாக்கள் சேதற உடம்புல. ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவன் தான் குற்றவாளி அப்படின்னு அந்த ரேபிஸ்ட் அடையாளம் காணப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்ட அடுத்த 4 நாட்களுக்குள்ள, அதிகபட்சமே 4 நாட்கள் தான் ஓகேவா, அதுக்குள்ளேயே தலையிலேயே சுட்டு சாவடிப்பாங்க. ஸோ இந்த வரிசையில் புதுச்சேரியில் இப்போ இந்த வழக்கில் குற்றவாளிகளை அடையாளம் காணப்பட்டிருக்கிறது இந்த 2 பேர். இந்த 2 பேர் மட்டும்தானா? உண்மையிலேயே இந்த 2 பேர் மட்டும்தானா? இல்லை இவங்களுக்கு பின்னாடி வேற யாரெல்லாம் இன்னும் இருக்காங்களா? இந்த கேள்விகளுக்கான பதில் கூடிய சீக்கிரம் கிடைக்கும். ஆனால் இந்த வழக்கில் குற்றவாளிகளை ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படுறாங்களே அவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனையை வழங்கினா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னொரு முறை ஒருத்தனுக்கு இது போல் ஒரு சின்ன குழந்தைய தொடறதுக்கு மனசே வரக்கூடாது, அந்தளவு பயப்படணும். ஜிப்பை கழட்ட முற்படுறானா அவனுக்கு அந்த பயம் இருக்கணும். அப்பேற்பட்ட தண்டனையாக இதில் ஒன்று இருந்தால் நீங்கள் வரவேற்பீங்களா மக்களே? நம்ம நாட்டில் அதுக்கு சாத்தியக்கூறு இல்லை, தூக்கு தண்டனை தான். பட் இது போல் ஒன்று இருந்தால் நீங்கள் வரவேற்பீங்களா? ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது நடிகர் விஜய்னு சொல்ல முடியாது, தமிழக வெற்றி கழகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்சியோட தலைவரான விஜய் அவர்கள். என்னென்னலாம் சொல்லியிருக்காரு இதுலனா, புதுச்சேரி முத்தியால்பேட்டையைச் சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நெஞ்சை பதற வைக்கிறது. பெற்ற மகளை இழந்து பெருந்துயரத்துடன் உள்ள சிறுமியின் பெற்றோருக்கு கனத்த இதயத்துடன் ஆறுதல் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். சிறுமியை மிருகத்தனமாக ஈவு இரக்கமின்றி படுகொலை செய்த கொலையாளிகளுக்கு சட்டப்படி அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர புதுச்சேரி அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய்.
ஆக்சுவலாக இது போல் ரேபிஸ்ட்லாம் சார்ந்த விஷயம் ஒன்றுனா வெளியே வருதுல்ல, ஒரு ஒரு ஹாப்பனிங் சார்ந்து சொல்கிறேன். அப்போலாம் ஒரு படத்தோட ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் எடுத்து போட்டு எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணுவாங்க. தெரிய படத்தில் அந்த பிரிட்ஜு கீழே தொங்குற மாதிரி இருக்குமே அந்த சீக்வன்ஸ். இந்த ஒரு புதுச்சேரி விஷயம் பிரேக் ஆகும்போது கூட இதை தான் பல பேருமே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. தண்டனை கிடைக்கலாம், ஆனால் யார் என்னன்னு கரெக்டாக தெரியாமல் தண்டனை கிடைச்சதுன்னா அது போலியான தண்டனையாக மாறும். இதுக்கு உதாரணங்கள் 1008 இருக்குது. ஓகே, எதிர்கட்சிகள் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க புதுச்சேரியில். இப்போ நடந்துட்டு இருக்க எஸ்கலேஷன் இது. போதை கலாச்சாரம் இங்கே அதிகரிச்சிருச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிட்டு தான் அவங்க குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த இன்னிலேருந்தே ஃபுல் பிளட்ஜாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வரைக்கும் இந்த விஷயத்தில் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நாட்டு மக்களுக்கு எதிராக குற்ற சம்பவங்கள் எதுக்காக தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இது ஆக்சுவலாக டெம்ப்ளேட் தான். யார் ஆட்சியில் இருந்தாலும் எதிர்த்தரப்பில் இருக்கவங்க இதை டெம்ப்ளேட்டாக கேட்பாங்க. இவங்க அவங்களா இருக்குமோ சரி, அவங்க இவங்களா இருக்குமோ சரி. ஸோ ஓகே, இதை விடுங்க. அட்லீஸ்ட் ரியாக்ட் ஆச்சு பண்ணியிருக்காரு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க நம்ம தூக்கி நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இதுமாரி அஃபிஷியல் தான் நம்ம நாட்டுக்கு தேவை, இவங்க இருக்கிறதுனால தான் காவல்துறைக்கு பெரிய பேர் கிடைக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் எப்போ உடஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான் குளம் படுகொலை சம்பவம் இருக்குது பாருங்க. அந்த நேரத்தில் போலீஸ் மேலே மரியாதையை அப்படி காலியாச்சு. அதுவும் திரைப்படங்களில் போலீஸை பயங்கரமாக கௌரவிச்சு கூட நடிக்க மாட்டேன்னு சில பேர் வார்த்தைகளை வெளியிட்டதையும் நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா சில நல்ல அஃபிஷியல்ஸ்னால திரும்ப நல்ல பேர் கிடச்சியாச்சு டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஆனால் இப்போ அலட்சியம் காரணமாக, போலீஸ் அலட்சியம் காரணமாக மிஸ்ஸிங், ஓகேவா, கம்ப்ளைண்ட் கொடுத்து 3 நாள் ஆகியும் சில மீட்டர்ஸ்குள்ளே இருந்த குழந்தைய அவ்வளோ நாள் தேடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஏற்பட்ட அலட்சியம் மிகுந்த அந்த புதுச்சேரி காவல்துறையினர் இருக்காங்களே, அவங்க நினச்சா நமக்கே வெட்கமாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் சில எதிர்கட்சியினர் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க, ஸ்பெகுலேஷனாக. அதாவது போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம்ப்பா, பின்புல அழுத்தம் காரணமாக அவங்கள எதுவும் செய்யாமல் போயிருக்குன்ற மாதிரி சில பேர் ஸ்பெகுலேஷனை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு சின்ன விவகாரம் இருந்தாலும் அதில் 1008 சந்தேகங்கள் வரும். இந்த விவகாரம் பெருசாக மாறி இருக்கு. ஸோ இதுக்குள்ளேயும் அரசியல் வராமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? எது எப்படியோங்க, உண்மையான குற்றவாளின்னு ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா, இந்த சிறுமியோட படுகொலைக்கு காரணமானவன், அவன் கண்டிப்பாக கடுமையாக தண்டிக்கப்பட்டே ஆகணும். ரொம்ப டைம் எடுத்துக்காம விரைவிலேயே தண்டிக்கப்பட்டால் சூட்டோடு சூடாக மக்களுக்கு அவேர்னஸும் கிடைக்கும். இந்த குழந்தையோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.